வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது கேல் கீரையை பயன்படுத்தி எப்படி ஒரு சம்பல் செய்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் கேல் கீரை, தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், தேசிக்காய், உப்பு. முதல்ல நாங்கள் இதில் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி இதை கலந்து கொள்ள போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நான் ஒரு சட்டியை எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ நாங்கள் கலந்து கொள்ளுவோம். நாங்கள் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கேல் கீரை, இப்போ இதில் வந்து தேங்காய் இருக்கு. நான் இதில் ஒரு தேங்காயும் துருவி எடுத்துக்கிறேன். எங்களுக்கு ஒரு தேங்காய் தேவையில்லை. பாருங்க, ஒன்று பாருங்க, ஒரு ரெண்டு கரண்டி அப்படித்தான் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், கேல் கீரை, தேங்காய்ப்பும் போட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டோம். இப்படி கலந்து விட்டுட்டு இதுக்குள்ளே நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, நான் கா தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா நாங்கள் அப்படியே மசிச்சு விடணும். அப்போ தான் இந்த தேங்காய்ப்பூ, கீரையில் இருக்கிற சாறு, வெங்காயத்தின் சாறு எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சம்பல் சாப்பிடக்க நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, இனி நாங்கள் தேசி புளி விட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு பாதி தேசிக்காய் காணும் தேசி புளி. இப்போ நான் இதை புளிஞ்சு இதுக்கே விட போகிறேன். புளிஞ்சு விட்டு நல்லா மசிச்சு விடுவோம். அப்போ தான் இந்த கீரை, வெங்காயம், தேங்காய்ப்பூ, தேசி புளி, பச்சை மிளகாய் எல்லாத்தின் சாறும் இறங்கி எல்லாம் உண்டா கலந்து எங்களுக்கு சாப்பிட சம்பல் நல்ல டேஸ்டாக இருக்கும். நாங்கள் செய்தெடுத்த சம்பளை சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.